இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கன்னி ராசி. கன்னி ராசி அப்படிங்கிறது அருமையான ராசி, அற்புதமான ராசி. புதனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால ஒவ்வொரு விஷயமும் சிந்தித்து செயல்படக்கூடிய ஒரு ராசி. இந்த ராசிக்காரங்களுக்கு தமிழ் புத்தாண்டுலேருந்து என்னென்ன மாற்றங்கள் நடக்க இருக்குது, வருகின்ற ஆண்டில் உங்களுக்கு நிதி நிலைமை எப்படி இருக்கும், கிரக பெயர்ச்சி எப்படி இருக்குது, ஏன்னா ரொம்ப முக்கியமாக பார்க்கப்படுது ஜோதிட ரீதியாக ரொம்ப முக்கியமான கிரக பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கப்படுறது வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி. இந்த 4 பெயர்ச்சிகளும் இந்த ஆண்டில் உங்களுக்கு நடக்க இருக்குது. இதனால் என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, வருகின்ற நாட்களில் உங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்கும், பொருளாதார ரீதியாக என்னென்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்கிறீங்க, அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் அமையுமா, வேலை இல்லாத இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்குமா, அதே மாதிரி தொழிலில் ஏதாவது பதவி உயர்வு, இந்த மாதிரி ஊதிய உயர்வு இதெல்லாம் வேணும் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னி ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னி ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னி ராசி அன்பர்கள் ரொம்ப புத்தி கூர்மை நிறைந்தவங்க. அதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா நீண்ட நாளுக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தால் கூட இந்த கன்னி ராசி அன்பர்கள் கரெக்டாக அந்த இடத்துல வந்து பேசுவாங்க. நீங்கள் அன்னைக்கு அதை சொன்னீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி புத்தி கூர்மை நிறைந்த ஒரு ராசி இந்த கன்னி ராசி. அதே மாதிரி இந்த கன்னி ராசி அன்பர்கள் எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வயதை வந்து அவங்களுடைய தோற்றத்தை வைத்து அவங்களுடைய வயதை கணிக்கவே முடியாது. ஏன்னா எப்பவும் பார்த்தீங்கன்னா ஒரு இளமையான தோற்றமுடையவர்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, நீங்கள் பார்த்த உறவுகள் வகையில் இந்த கன்னிராசி அன்பர்களுடைய குணங்களில் எந்த குணம் ரொம்ப பிடித்திருக்கு, அவங்கக்கிட்ட என்னென்ன குணம் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிக்கல அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்க இருக்காங்க? ஏன்னா இந்த கன்னிராசிக்கு சஞ்சாரத்தின் அடிப்படையில் இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே மிகப்பெரிய சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீண்ட நாளாக ஒரு விஷயம் இந்த ஆண்டில் கடந்த ஒரு 5-6 வருடமாகவே நீங்கள் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு விஷயம் இந்த ஆண்டில் நிறைவேறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். ஏன்னா இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கன்னி ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி என முக்கிய கிரகங்களுடைய பெயர்ச்சி நடைபெறதுனால வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீங்கள் சந்திக்க போகிறீங்க இந்த ஆண்டில் அப்படின்னே சொல்லலாம். பல நேரங்களில் உங்களுக்கு சாதகமாக கிரகங்கள் அமைந்திருக்கிறதுனால என்னென்ன விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு, என்னென்ன விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த தமிழ் புத்தாண்டு கிரக நிலை சாதகமாக இருக்கிறதுனால கடந்த சில மாதங்களாக நீங்கள் எதிர்கொண்ட அந்த மனக்குழப்பம், தடை, பிரச்சனை இதெல்லாம் உங்களை விட்டு விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். நினைத்த காரியங்கள் எல்லாமே இனி வருகின்ற நாட்களில் கூடி வரும். ஏன்னா ரொம்ப நாளாக நீங்கள் யோசித்து வச்ச ஒரு விஷயம் ரொம்ப தடையாகவே இருந்திருக்கும், பிரச்சனையாகவே முடிந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் தீர்வு காணக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். போலித்தனமான நபர்கள் யார் அப்படின்னு அவங்கள கண்டுபிடிச்சு அவங்களெல்லாம் ஒதுக்கி வைக்கக்கூடிய காலகட்டம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அவர்கிட்ட இருந்து எப்படி விலகலாம், அவங்கக்கிட்ட இருந்து உங்களை எப்படி கவசமாக பாதுகாத்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த ஆண்டில் நீங்கள் உணர்ந்து செயல்படுவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த குடும்ப பிரச்சனை எல்லாமே சரியாகி ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி அந்த மனஸ்தாபம் எல்லாம் குறையக்கூடிய ஒரு ஆண்டு. ஒற்றுமை அதிகரிக்கும், மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக வருகின்ற ஆண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த ஆண்டில் ஒவ்வொன்றா நடைபெறும். அதனால் ரொம்ப மகிழ்ச்சி நிறைந்த ஒரு ஆண்டாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திடீர்னு ஒரு சிலருக்கு பண வரவு தாராளமாக இருக்கும். அதிர்ஷ்டமும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். கரெக்டாக வாய்ப்பை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக அந்த கன்னிராசி அன்பர்கள் மிகப்பெரிய முன்னேற்றத்தை இந்த ஆண்டில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில ஆண்டுகளாகவே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், மனதில் ஒரு விதமான குழப்பம், தோய்வு, உடல் சோர்வு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் இந்த ஆண்டு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிரக பெயர்ச்சிகள் எல்லாமே சாதகமாக இருக்குது. ஓரளவுக்கு திருப்திகரமான ஆண்டாகவும் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமைந்திருக்கு. பெரிய அளவு சேமிக்க முடியாது என்றாலும் கூட வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்குறது, நகை வாங்குறது, வெளியில் பயணம் செல்வது, பண வரத்து ஒரு அளவுக்கு அபரிவிதமாக இருக்கும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு இந்த ஆண்டில் நீங்கள் தள்ளப்பட மாட்டீங்க. தடைப்பட்ட காரியம் எல்லாமே இந்த ஆண்டில் ஒவ்வொன்றா நடக்கக்கூடிய ஒரு ஆண்டு. குறிப்பாக கடன் தொல்லை உங்களுக்கு தீரும். திடீர்னு ஒரு சிலருக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதார நிலைமையும் ஓரளவுக்கு சரியாகக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பண பற்றாக்குறை படிப்படியாக குறையும். சரியாக திட்டமிடல் மட்டும் இருந்தது அப்படின்னா இந்த ஆண்டில் ஒரு நல்ல ஒரு தொழிலதிபராகவோ தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு யோகம் இருக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டுக்கு அப்புறம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கடந்த 1.5 ஆண்டு காலமாக ராசியிலே இருந்து கேதுவால் படாத பாடு, படாத பிரச்சனை, குடும்பத்தில் ஒரு நிம்மதி இல்லாமல் சின்ன சின்ன மனக்கசப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக திருமண உறவில் நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கும். இனி அந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களை விட்டு படிப்படியாக விலக போகுது அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தோடைய தேவையை இந்த ஆண்டில் பூர்த்தி செய்வீங்க. குடும்ப சூழலும் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். மகன் மகள் இவங்களுடைய கல்வி வளர்ச்சியை பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி பெறுவீங்க. திருமண வயதில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையை கூட நீங்கள் முன்ன நின்று சரி செய்யக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. உங்களுடைய தரப்பில் இருந்த நியாயத்தை இந்த டைமு வெளிப்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த தமிழ் புத்தாண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீண்ட காலமாக திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள், காதலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த காதலில் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்திருக்கும். இனி அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி நல்ல ஒரு திருமணம் அமையக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும். இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சியின் மூலிமா நல்ல ஒரு திருமணம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கன்னி ராசியில் வேலை தேடுறவங்க கண்டிப்பாக இந்த ஜூன் மாதத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக ஜூன் ஜூலை மாதத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கும், முயற்சி பண்ணுங்கள். குரு பெயர்ச்சியால் வேலை சம்பந்தமான விஷயங்களில் சின்ன சின்ன நெருக்கடிகள் வரலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த ஓராண்டு காலம் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா தொழிலில் சின்ன சின்ன பிரச்சனைகள், வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது, சின்ன சின்ன இன்னல்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேலதிகாரிகிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. சக ஊழியர்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக இருக்கணும். வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக கூட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்க ரொம்ப வளர்ச்சியை இந்த ஆண்டில் எதிர்பார்க்கலாம். வேற்றுமொழி பேசுபவர்களால் வகையில் அவங்க மூலிமா வேற்றுமொழி பேசுபவங்களால் ஏதாவது ஒரு வகையில் நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னிராசிக்கு தமிழ் புத்தாண்டு பலவிதமான சாதகமான பலனுக்கு இருக்குது அப்படின்னாலும் கூட உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் சின்ன சின்ன நெருக்கடியான சூழ்நிலை உருவாகும். வேலை செய்கிற இடத்துலையோ மேலதிகாரிகளாலோ அல்லது சக ஊழியர்களாலோ ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இடைஞ்சல்கள் வரும். ஏன்னா அந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அவ்வளோ சாதகமாக இல்லை. தொழில் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். புதிய வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்காம போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கூடுதலாக முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இருந்தாலும் கொஞ்சம் போராடி கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. எந்த ஒரு முயற்சி செய்கிறதா இருந்தாலும் அகல கால் வைக்காமல் சின்னதாக தொழில் தொடங்கி முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். யாரையுமே இந்த காலகட்டத்தில் முழுமையாக நம்பி எந்த ஒரு வேலையும் ஒப்படைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய மேற்பார்வையில் எல்லாம் வர்றதுக்கு பாருங்கள். அடுத்தவங்களை முழுமையாக நம்பி ஏதாவது ஒரு வேலையை ஒப்படைச்சிங்க அப்படின்னா அது சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு யாரையுமே இந்த காலகட்டத்தில் முழுமையாக நம்பாத இருக்கிறது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட சக ஊழியர்கிட்ட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. ஏன்னா வீண் வாக்குவாதம், பிரச்சனை இதெல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது கன்னிராசி என்பர்களே. தொழில் ரீதியாக சின்ன சின்ன மாற்றங்கள், பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பிரச்சனை சரியாகணும் அப்படின்னா தேய்பிறை அஷ்டமி அன்று பைரவரை வழிபட்டுடுவாங்க. பைரவருக்கு தேங்காய் தீபமோ அல்லது பைரவருக்கு நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபட்டுடுவாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபடுறது ரொம்ப சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோட இந்த தொழிலில் இருக்கிற பிரச்சனைகள், தடைகள், வேலை கிடைக்கல அப்படின்னு கவலைப்படுறவங்களாம் இதை செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க, கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு இருக்கும் பிரச்சனையும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கன்னி ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.